தளபதி இப்போ ஒரு பரபரப்பான அறிக்கை விட்டிருக்காரு. சோ தளபதியோட அந்த ஒரு அறிக்கை தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை பத்தி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்திய அரசியல் சாசனம் இயற்றியதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை குறிக்கும் விதமாக சிறப்பு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவாதத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேத்து பேசினாரு. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பேத்கர் பேரை யூஸ் பண்றது இப்போ ஒரு வாடிக்கை ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றாங்க. இதுக்கு பதிலா நீங்க கடவுளோட பேரை பல முறை சொன்னா கூட உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்துறை அமைச்சர் பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. சோ உள்துறை அமைச்சரோட இந்த ஒரு பேச்சை கண்டித்து தளபதி பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். அவர் பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சரை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படி தளபதி ஒரு காரசாரமான அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ தளபதியோட இந்த ஒரு பதிவு தான் சோசியல் மீடியால தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.